இந்தியாவில தமிழ்நாட்டில இருக்கிற கும்பகோணம் கோயில் நகரம்னு சொல்லுவாங்க. அங்க நிறைய அழகான கோயில்கள் இருக்கு. ரொம்ப பிரபலமான கோயில்னா அது கும்பேஸ்வர் கோயில் தான். இந்த கோயில் சிவபெருமானுக்கு உரியது. கும்பகோணத்திலேயே ரொம்ப பழமையான கோயில்கள் இதுவும் ஒன்று. இந்த கோயிலை சோழர் மன்னர்கள் கட்டினதா சொல்றாங்க. நிறைய நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதியை சோழர்கள் ஆட்சி செஞ்சாங்க. அவங்க கோயிலை கட்டடக்கலைக்கு ரொம்ப பேர் போனவங்க. இந்த கோயிலுக்கு ஒரு உயரமான கோபுரம் இருக்கு. கோபுரம்னா வாசல்ல இருக்கிற ஒரு பெரிய கோபுரம். அதுல நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கு. அந்த சிற்பங்கள் இந்த புராண கதை இருக்கு. இந்த கோயில் ரொம்ப பெரிய பரப்பளவில் இருக்கு. அதுல நிறைய சன்னதிகள் இருக்கு. அதுல நிறைய தெய்வங்களுக்கு சிலைகள் இருக்கு. பிரதான சன்னதி சிவபெருமானுக்கு உரியது. சிவபெருமான் இந்த மதத்தில முக்கியமான கடவுள். அவர் சம்ஹார மூர்த்தின்னு சொல்லுவாங்க. அவரை உலகத்தை படைக்கிறவர்னும் காப்பாத்துறவர்னும் சொல்லுவாங்க. கும்பேஸ்வர் கோயில் ஒரு பிரபலமான யாத்திர ஸ்தலம். வருஷா வருஷம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வருவாங்க. இந்த கோயில் பழங்கால இந்திய கட்டக்கலைக்கு ஒரு அழகான உதாரணம். சோழர்களோட திறமைக்கும் கலைக்கும் இது ஒரு சான்று. கும்பேஸ்வர் கோயில்ல இருக்கிற முக்கியமான தெய்வம் சிவபெருமான். அவர் இங்க கும்பேஸ்வரா வழிபடாங்க. கும்பேஸ்வர்னா கும்பத்தோட அதிபதினு அர்த்தம். கும்பன்னா அமிர்த கலசம். ஒரு கதைப்படி சிவபெருமா அமிர்த கலசத்தை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தாராம். சிவபெருமானோட மனைவி பார்வதி தேவி. அவரை இங்க மங்களாம்பிகன்னு வழிபடுறாங்க. மங்களாம்பிகனா மங்ககரமானவன்னு அர்த்தம். பார்வதி தேவி சக்திக்கும் பலத்துக்கும் உரிய தேவி. அவ அன்புக்கும் பக்திக்கும் உரிய தேவி. இந்த கோயில வேற நிறைய தெய்வங்களும் இருக்கு. விநாயகர், முருகர், நவக்கிரங்க எல்லாம் இங்க இருக்கு. நவக்கிரங்கன்னா 9 கிரங்க. நம்ம வாழ்க்கையில இந்த கிரகங்க தான் முக்கியமான பாதிப்பை ஏற்படுத்துன்னு நம்பிக்கை. கும்பேஸ்வர் கோயில சமய விழாக்களுக்கு ரொம்ப பிரபலமான இடம். வருஷம் முழுக்க இங்க நிறைய விழாக்கள் நடக்கும். இங்க நடக்கிற முக்கியமான விழான்னா மகாமா. மகாமா விழா துமிடிய வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அது நிறைய பக்தர்கள் சுடுவாங்க. கோயில் குளத்தில நீராடுவாங்க. அந்த குளம் புனிதமானதுன்னு நம்பிக்கை. அதுல குளிச்சா பாவங்கள் போகும்னு சொல்லாங்க. இங்க நடக்கிற இன்னொரு முக்கியமான விழா பங்குனி உத்திரம். இந்த விழா சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நடந்த கல்யாணத்தை கொண்டாடுற விழா. இது ஒரு சந்தோஷமான நிறைய வண்ணமயமான விழா. இந்த விழாவுல தெய்வங்கள் ஊர்வலமா எடுத்துட்டு வருவாங்க.
கும்பேஸ்வர் கோயிலுக்கு போக சரியான நேரம்னா குளிர்காலம் தான். அக்டோபர்ல இருந்து மார்ச் வரைக்கும் குளிர்காலம். இந்த சமயத்தில் தட்பவெப்பநிலை நல்லா இருக்கும். கோயிலில் அவ்வளவா சூட்டும் இருக்காது. கோயில் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் திறந்திருக்கும். காலையில போறது தான் ரொம்ப நல்லது. சூட்டத்தை தவிர்க்கலாம். அமைதியா தரிசனம் பண்ணலாம். கோயிலுக்கு போகும்போது ஒழுங்கா உடை போட்டுக்கணும். தோலையும் காலையும் மறைச்சுக்கணும். கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்பாத்தை கழட்டி வச்சுட்டு போகணும். கும்பேஸ்வர் கோயிலுக்கு போறது ஒரு புண்ணிய ஸ்தல யாத்திரை. பழங்கால இந்தியா பார்க்க போற மாதிரி இருக்கும்.